நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக போட்டு வந்துட்டே இருக்கிறாங்க. பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சம்பந்தமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், பிரபலனுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, அழகான வாழ்க்கை துணை யாருக்கு அமையும்? எல்லோருக்கும் அழகான வாழ்க்கை துணை அமைந்து விடுவதில்லை. இந்த அமைப்பு வந்து ஜாதகத்தில் இருக்காங்க. இப்போ எனக்கு வந்து அழகான கணவர் அமைவாரா, எனக்கு அழகான மனைவி அமைவாங்களா அப்படிங்கிறத ஜாதகத்தின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள முடியுமா? முழுமையாக நம்ம தெரிந்து கொள்ளலாங்க. இதற்கு என்ன அமைப்பு உள்ளது அப்படிங்கிறத பார்க்க போகிறோங்க. பொதுவாகவே நம்மளே ஒரு திருமண விசேஷங்கள்லாம் போகும்போது பார்ப்போம், பையன் வந்து சுமாராக இருக்கார், ஆனால் பொண்ணு நல்லா அழகான பொண்ணாக இருக்குது, இந்த பையனுக்கு அழகான மனைவி வாய்க்கணுங்கிற அமைப்பு இருந்திருக்கு. ஆனால் பார்த்தா பொண்ணு சுமாராக இருக்கும், பையன் வந்து ரொம்ப அழகான பையனாக இருப்பார். அப்போ இந்த பொண்ணுக்கு அழகான பையன் வாய்க்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருந்திருக்கும். நம்மளே பொதுவாகவே பார்க்குற மாரி நம்ம சொல்லுவோம், பொண்ணு கொஞ்சம் சுமாராக தான் இருக்காங்க, ஆனால் பையன் நல்லா அழகாக இருக்கார், இந்த பொண்ணுக்கு இந்த அமைப்பு இருக்குது அப்படிங்கிற மாரி. இந்த மாரி எல்லோருக்கும் அந்த அமைப்பு வருவது இல்லை. ஆனால் எல்லோரும் எதிர்பார்ப்புகள் உண்டு. அழகான கணவர் வரணும், அழகான மனைவி வரணுங்கிற எதிர்பார்ப்பு உண்டு. அவ்வாறு ஜாதகத்தில் எப்படி நம்ம இதை தெரிந்து கொள்வது அப்படிங்கிறத ஏழாம் இடத்தினுடைய தன்மைக்கு நீங்கள் வந்துடணும். ஏழாம் இடம், ஏழாம் அதிபதி. பொதுவாகவே அழகுக்கு காரம் வைக்கக்கூடிய கிரகங்கள் என்னென்ன அப்படின்னா சுக்கிர பகவான், சந்திர பகவான். சுக்கிரன் மிக மிக முக்கியமாக சுக்கிரன். இந்த சுக்கிரன் பிளஸ் சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கணும். பௌர்ணமி நோக்கி செல்லக்கூடிய சந்திரன். இவங்க ஏழாம் இடத்தோடு தொடர்பு கொள்வது. ஏழாம் இடத்தோடு தொடர்பு கொள்வதுன்னா என்ன சார்? ஏழாம் இடத்திலே இருப்பது அல்லது ஏழாம் இடத்தை பார்ப்பது அல்லது ஏழாம் அதிபதியோடு இணைவது. இது போன்ற அமைப்பில் இருக்கும்போது இந்த இடத்துல தான் அழகான வாழ்க்கை துணையானது அமையும் அப்படிங்கிற பாயிண்ட் வந்துடும். இந்த ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய இந்த சுக்கிரன், அந்த ஏழாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய இந்த சுக்கிரன் சந்திரனோடு மற்ற பாவகர்கள் எதுவும் தொடர்பு கொண்டக்கூடாது. உதாரணத்திற்கு சனி பகவான், மிக முக்கியமாக சனி தொடர்பு கொண்டுட்டார் அப்படின்னா அந்த இடத்துல அழகான வாழ்க்கை துணை அமைவது என்பது வந்து ஒரு அவ்வளோ ஒன்றும் சிறப்பான அமைப்பாக இருக்காது.
அப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ன பாயிண்ட்டுக்கு வந்துடணும் அப்படின்னா, சுக்கிரன் சந்திரன் ஏழாம் இடத்தோடு தொடர்பு கொள்கின்றா, ஏழாம் அதிபதியோடு தொடர்பு கொள்கின்றாரா, ஏழாம் இடத்தோட இந்த கிரகங்களாக இருந்தாலும் வேற எந்த விதமான பாவகிரகம் சம்பந்தமும் வாங்கலையா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். பாவகிரகம்னு சொல்லும்போது நம்ம பொதுவாக சொல்லும்போது சனி, செவ்வாய், ராகு, கேது இது போன்ற கிரகங்கள் அதோடு தொடர்பு கொள்ளாமல் இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். அவ்வாறு இல்லாத பட்சத்தில் நிச்சயமாக நல்ல வாழ்க்கை துணை, அழகான வாழ்க்கை துணையானது அமையும். இது நம்ம ஜோதிட ரீதியாக கூட அது நிறைய விஷயங்கள் அது கரெக்டாக அமைப்புங்கிறது பல ஜாதகங்கள் நம்ம பார்க்கும்போது தெரியுது முழுமையாகவே நம்மளுக்கு. இப்போ இந்த ஏழாம் இடத்துல சுக்கிரன் உங்களுக்கு அமையக்கூடிய மனைவியானது அழகான மனைவியாக தாங்க வருவாங்க. கன்னி லக்னத்தில் பிறந்து ஏழாம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். எந்த விதமான பாவகர் தொடர்பு சுக்கிரனுக்கு இல்லை. கண்டிப்பாக அழகான வாழ்க்கை துணை. அதே போல் மறுமுறை அவர் ஜாதகம் பார்க்கும்போது அந்த அமைப்பு அவர் சொன்னார், ஆமாம் சார் எனக்கு அழகான வாழ்க்கை துணை தான் அமைஞ்சாங்க அப்படிங்கிற. அந்த ஏழாம் இடத்தோடு எந்த விதமான பாவகிரகம் சம்பந்தப்படாத நிலையில், பாவகிரகம் சம்பந்தப்படும் போது அந்த இடத்துல ஒருவருடைய ஜாதகத்தில் விருச்சக லக்னம் ஏழாம் இடத்துல சந்திரன் தான், வளர்பிறை நோக்கி செல்லக்கூடிய சந்திரன் தான். அந்த சந்திரன் அதுமாதிரி ஏழாம் அமைப்பு சுக்கிரன் உச்சம் தான். ஆனால் என்ன ஒரு அமைப்பு, ஏழாம் இடத்துல ச வளர்பிறை சந்திரனாக இருக்கின்றார் சொல்றீங்க, ஏழாம் அதிபதி சுக்கிரன் உச்சமாக இருக்கின்றார் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல வந்து என்னுடைய அமைப்புங்கிறது எப்படி சார் அப்படின்னா, உங்களுக்கு நல்ல மனைவி வாய்ப்பாங்க, அழகான மனைவி அமைப்புங்கிறத விட நல்ல மனைவி வாய்ப்பாங்க. எதனால் நம்ம இதை சொல்ல முடியுது அப்படின்னா, லக்னத்திலிருந்து சனி அந்த சந்திரனை பார்ப்பார், லக்னத்திலிருந்து சனி சந்திரனை பார்ப்பார். அப்போ அது போன்ற அமைப்பிலே அது அமைகின்றது. எதனால் இது இந்த இந்த பாயிண்ட் தான் நீங்கள் எடுத்துடணும். ஏழாம் இடத்துல பௌர்ணமி சந்திரன் இருக்கார், ஆனால் ஏழாம் அதிபதி சுக்கிரனும் உச்சமாக இருக்கார். ஆனாலும் அந்த ஏழாம் இடத்துக்கு ஒரு பாவகிரக தொடர்பு மட்டும் வந்துடக்கூடாது. அவ்வாறு வந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து பரவாயில்லைங்கிற மனைவி தான் அமைவாங்க, அழகான மனைவி அப்படிங்கிற அமைவது என்பது அந்த இடத்துல யோகமானது வராது அப்படின்னு சொல்லலாம். அப்போ நீங்கள் எந்த விஷயத்தை சீர்தூக்கி பார்க்கணும், ஏழாம் இடத்தோடு அந்த கிரகங்கள்லாம் தொடர்பு கொள்கின்றதா, அந்த கிரகங்கள் பங்கப்படாமல் இருக்காங்கிறத நீங்கள் பார்க்கணும். பங்கப்பட் பங்கப்படுதுன்னா என்ன அர்த்தம், பாவகிரக சம்மந்தமும் வாங்காமல் இருக்கணுங்கிற விஷயங்களையும் நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். இந்த மாரி அமைப்பு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குன்னா நிச்சயமாக நல்ல ஒரு அழகான கணவர், அழகான மனைவியானது வாய்ப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.